இன்னைக்கு எபிசோடப்பா என்னத்த நான் சொல்ல. சரி, வைல்ட் கார்டா உள்ள போனவங்க உள்ள இருக்கவங்கள அடிச்சு ஏதாவது கேம் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்குவாங்கன்னு பார்த்தா உள்ள இருக்கவங்க வைல்ட் கார்டை அடிச்சு கேம் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓப்பன் நாமினேஷன் ஒண்ணு வந்துச்சு. ஓப்பன் நாமினேஷன்னா என்ன சொல்லுங்க? எல்லாரும் நாமினேட் ஆகணுன்ற ஒரு கன்சர்ன்ல தான் ஓப்பன் நாமினேஷனே வைக்கப்படுறது. ஒரு ரெண்டு பேர் ஒருத்தன் நாமினேட் பண்ணிட்டாலே அவன் நாமினேஷனுக்கு வந்துருவான்னு தெரிஞ்சும் வீட்டுக்குள்ள இருக்குதுங்க தான் சேஃப் கேம் ஆடுவாங்கன்னு பார்த்தா வெளில இருந்து உள்ள வந்தவங்களும் சேஃப் கேம் தான் விளையாடுறாங்க. எனக்கு புரியல ஏன் இவங்க வைல்ட் கார்டா உள்ள போனாங்க. முதல்ல இவங்கெல்லாம் இந்த ஷோ பார்த்தாங்களா இல்லையா? ஏன்னா எஃப்ஜே நிறைய விஷயம் வந்து பிரஜன் கூட லைவ்ல பேசும்போது பிரஜன் வந்து அதை தப்பு தப்பா அட்ரஸ் பண்ணாரு. ஏன்னா ஒரு விஷயம் கூட எஃப்ஜே சொல்லியிருப்பாரு. அப்ப அதுக்கு வந்து பிரஜன் வந்து ஆமா நீங்க தான் கன்ஃபெஷன் ரூம்ல பேசியிருப்பீங்கல்ல அது அப்படின்னுவாரு. நான் கன்ஃபெஷன் ரூம்லயே பேசல அப்படின்னுவாரு இவரு. சோ இது வந்து நிறைய கான்ட்ரடிக்டரியா இருக்கு. நாமினேஷன்ல முக்காவாசி பேர் சொன்னது வந்து பாரு அண்ட் திவாகர். யா வீட்டுல இருக்கவன் ஆப்வியஸா பாரு அண்ட் திவாகர் தான் சொல்லுவான். ஏன்னா பாருவும் திவாகரும் தான் யார்கிட்டயுமே பேசாம தனியா இருக்காங்க. சோ அவங்கள நாமினேட் பண்ணா நம்மளோட எந்த ரிலேஷன்ஷிப்க்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு. ஆனா புதுசா போனவங்களும் அதே பாரு அதே திவாகர்னு சொல்றது எனக்கு உண்மையாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த கேம் இவங்களுக்கு புரியல, இவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் இல்ல, இவங்களுக்கு வந்து இது இல்ல, இது வந்து இவங்களுக்கு வந்து அது இல்ல அப்படின்னு சொல்ற யாருமே அங்க வந்து எதுவுமே பண்ணல. நான் நான் இது நடக்கும்னு நினைச்சேன். பட் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நடக்கும்னு நினைச்சேன். பட் இது இவ்வளோ சீக்கிரமா நடக்குங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா பாருக்கோ இல்ல திவாகருக்கோ தான் அந்த கப்பு போய் சேரும்னு நினைக்கிறேன். ஏன்னா திவாகரோட நிறைய பாயிண்ட்ஸும் கரெக்டா இருந்தது, பாருவோட நிறைய பாயிண்ட்ஸும் கரெக்டா தான் இருந்தது. பாரு ஆப்வியஸ்லி கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா நிறைய இடத்துல பேசினாங்க, திவாகரும் கன்ஃபியூசிங்கா நிறைய இடத்துல பேசினாரு. ஆனா இப்போ உள்ள போனவங்க யாருமே இவங்க அளவுக்கு கிளாரிட்டியா பேசலையோன்னு எனக்கு தோணுது. முக்கியமா ஷோவே பார்க்கலையோன்ற ஒண்ணு எனக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஸோ எனக்கு தெரியல போக போக இது எப்படி இருக்கும்னு.
சமீபத்தில் பிரம்மாண்டமாக தொடங்கிய பிக்-பாஸ் ஒன்பதாவது சீசனில் ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை சண்டை, விவாதம், சத்தமாக போய்க் கொண்டிருப்பதால் பிக்-பாஸ் ரசிகர்களுக்கே அதன் மீது இருக்கும் ஆர்வம் குறைந்து விட்டதாக அவ்வப்போது இணையத்தில் பேசி வருகிறார்கள். இந்த சீசன் ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை நான்கு எபிசோட்கள் நடந்து முடிந்திருக்கும் நிலையில் இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்களின் எபிசோடு மூலமாக wildcard என்ட்ரி நடந்தது. இதன் மூலமாக பிக்-பாஸ் வீட்டிற்குள் மீண்டும் வெளியில் இருந்து நான்கு பேரை அனுப்பி வைத்தார்கள். இது ஒரு பக்கம் இருக்க பிக்-பாஸ் வீட்டிற்குள் சென்ற wildcard போட்டியாளர்களின் விளையாட்டும் தற்போது ரசிகர்களுக்கு பெரிய ஆர்வத்தை கொடுக்கவில்லை. அதேபோல் Bigg Boss season open nomination என்பது யார் யார் நாமினேஷனுக்கு வர வேண்டும் என்ற ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துவதற்காக கொடுக்கப்படும். ஆனால் இந்த ஓபன் நாமினேஷன் வழக்கம் போல் வார வாரம் நாமினேட் செய்வது போல் இருப்பதால் பிக்-பாஸ் ரசிகர்களின் மத்தியில் தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் பிக் பாஸின் எட்டாவது சீசனின் போட்டியாளரான ரியா தியாகராஜன் வெளியிட்ட வீடியோவில் இந்த சீசனுக்கு wildcard என்ட்ரி எதுக்கு, இவங்க பிக்-பாஸ் பார்த்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல, உள்ள இருக்கவங்க தான் கேமை புரிஞ்சுக்காம விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னா வெளியில இருந்து போனவங்களும் கேமை அதே மாதிரி விளையாடுறாங்க. அதே போல ஓப்பன் நாமினேஷன் என்னன்னு தெரியாம வழக்கம் போல எப்பவும் ரெண்டு பேரை நாமினேட் செய்யற மாதிரி பழைய போட்டியாளர்களும் அப்படியே தான் செய்யறாங்க. wildcard என்ட்ரியில போன போட்டியாளர்களும் அதே மாதிரி நாமினேட் செய்வது இவர்கள் பிக்-பாஸ் பார்ப்பதில்லை போல தெரிகிறது என ரியா பேசியுள்ளார்.